ஜூஜு இருபத்தெட்டு. கதுசமி அல்லாஹு. கதுசமி அல்லாஹு தொடர் பாகத்தை இப்போ பார்க்கலாம். பார்ட் ஐம்பத்தொம்போது, ஜூஜு இருபத்தெட்டு. அத்தியாயம் அறுபத்தி ரெண்டு, சூரத்துல் ஜும்ஆ, வெள்ளிக்கிழமை. ருக்கு ரெண்டு, வசனங்கள் பதினொன்று, ருக்கு ஒன்று. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். வானங்களிலுள்ளவையும் பூமியிலுள்ளவையும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் துதி செய்து கொண்டிருக்கின்றன. அவன்தான் மெய்யான பேரரசன், பரிசுத்தமானவன், யாவரையும் மிகைத்தவன், ஞானமிக்கவன். அவன்தான் எழுத்தறிவில்லா மக்களிடம் அவனுடைய வசனங்களை ஓதிக்காட்டி அவர்களை பரிசுத்தமாக்கி அவர்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்பிக்கும்படியான தூதரை அவர்களிலிருந்தே அனுப்பி வைத்தான். அவர்களோ அதற்கு முன்னர் பகிரங்கமான வழிகேட்டிலேயே இருந்தனர். இவர்களுக்காகவும் இவர்களுடன் சேராத பிற்கால பிற்காலத்தவர்களுக்காகவும் தூதராக அனுப்பி வைத்தான். அவன் யாவரையும் மிகைத்தவன், ஞானமிக்கவன். அதுவே அல்லாஹ்வின் அருளாகும். தான் விரும்பியவர்களுக்கு அதை அவன் அளிக்கிறான். மேலும் அல்லாஹ் மகத்தான அருளுடையவன். எவர்கள் தவ்ராத் வேதம் சுமத்தப் பெற்று பின்னர் அதன்படி நடக்கவில்லையோ அவர்களுக்கு உதாரணமானது ஏடுகளை சுமக்கும் கழுதையின் உதாரணத்திற்கு ஒப்பாகும். எச்சமூகத்தார் அல்லாஹ்வின் வசனங்களை பொய்ப்பிக்கின்றார்களோ அவர்களின் உதாரணம் மிக கெட்டதாகும். அல்லாஹ் அநியாயக்கார சமூகத்தினரை நேர்வழியில் செலுத்த மாட்டான். நபியே, நீர் கூறுவீராக, யகூதிகளே மற்ற மனிதர்களை விட நீங்கள்தாம் அல்லாஹ்வுக்கு பிரியமானவர்கள் என்று எண்ணுவீர்களானால், மேலும் அவ்வெண்ணத்தில் நீங்கள் உண்மையாளராக இருப்பின் நீங்கள் மரணத்தை விரும்புங்கள். ஆனால் அவர்களுடைய கைகள் முற்படுத்தி வைத்த பாவத்தின் காரணத்தினால் அவர்கள் அதை மரணத்தை ஒரு காலும் விரும்ப மாட்டார்கள். மேலும் அல்லாஹ் அநியாயக்காரர்களை நன்கறிந்தவன். நீங்கள் எதை விட்டும் விரண்டு ஓடுகிறீர்களோ அந்த மரணம் நிச்சயமாக உங்களை சந்தி சந்திக்கும். பிறகு மறைவானதையும் பகிரங்கமானதையும் நன்கறிந்தவனிடம் நீங்கள் கொண்டு மீட்டப்படுவீர்கள். அப்பால் அவன் உங்கள் நீங்கள் செய்து கொண்டிருந்தவை பற்றி உங்களுக்கு அறிவிப்பான் என்று நபியே நீர் கூறுவீராக. ருக்கு ரெண்டு. ஈமான் கொண்டவர்களே, ஜும்மாவுடைய நாளில் தொழுகையை நீங்கள் தொழுகைக்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் வியாபாரத்தை விட்டு அல்லாஹுவை தியானிக்க பள்ளிகளுக்கு விரைந்து செல்லுங்கள். நீங்கள் அறிபவர்களாக இருப்பின் இதுவே உங்களுக்கு மிக மேலான நன்மையுடையதாகும். பின்னர் ஜும்ஆ தொழுகை நிறைவேற்றப்பட்டு நிறைவேற்றப்பட்டு விட்டதும் பள்ளியிலிருந்து வெளிப்பட்டு பூமியில் பரவிச் சென்று அல்லாஹுடைய அருளைத் தேடிக் கொள்ளுங்கள். அன்றியும் நீங்கள் வெற்றியடையும் பொருட்டு அல்லாஹ்வின் அதிமய அதிகம் அதிகம் தியானம் செய்யுங்கள். இன்னும் நபியே, அவர்களில் சிலர் ஒரு வியாபாரத்தையோ அல்லது ஒரு வேடிக்கையோ கண்டால் அதன்பால் அவர்கள் சென்று விடுகின்றனர். மேலும் நின்ற வண்ணமே உம்மை விட்டுவிடுகின்றனர்.
அல்லாஹ்விடத்தில் இருப்பது வேடிக்கையை விடவும் வியாபாரத்தை விடவும் மிகவும் மேலானதாகும். மேலும் அல்லாஹ் உணவளிப்பவர்களில் மிகவும் மேலானவன் என்று நபியே நீர் கூறுவீராக. அத்தியாயம் அறுபத்து மூணு. சூரத்துல் முனாஃபிகூன் நயவஞ்சகர்கள். ருகூ ரெண்டு வசனங்கள் பதினொன்று. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நபியே, முனாஃபிக்குகள் நயவஞ்சகர்கள் உம்மிடம் வந்து நிச்சயமாக நீர் அல்லாஹ்வின் தூதராக இருக்கின்றீர் என்று நாங்கள் சாட்சியம் சொல்கிறோம் என்று கூறுகின்றனர். மேலும் அல்லாஹ் நிச்சயமாக நீர் அவனுடைய தூதராக இருக்கிறீர் என்பதை நன்கு அறிபவன். ஆனால் அல்லாஹ் நிச்சயமாக முனாஃபிக்குகள் வஞ்சகமாக பொய்யுரைப்பவர்கள் என்பதை சாட்சி சொல்கிறான். இவர்கள் தங்களுடைய பொய்ச் சத்தியங்களை கேடயமாக வைத்துக் கொண்டு அல்லாஹ்வின் பாதையிலிருந்து மக்களைத் தடுத்தும் வருகின்றனர். நிச்சயமாக இவர்கள் செய்து கொண்டிருப்பது மிகவும் கெட்டது. இது நிச்சயமாக இவர்கள் ஈமான் கொண்டு பின் காஃபிர் ஆகிவிட்டதே விட்டத விட்டதனாலேயேயாகும். ஆகவே இவர்களின் இதயங்கள் மீது முத்திரையிடப்பட்டு விட்டது. எனவே அவர்கள் விளங்கிக் கொள்ள மாட்டார்கள். இவர்களை நீர் பார்த்தால் இவர்களுடைய உடல் அமைப்புகள் உம்மை ஆச்சரியப்படுத்தும். அன்றியும் இவர்கள் பேசினால் இவர்களுடைய பேச்சை நீர் கவனித்துக் கேட்பீர். எனினும் இவர்கள் நேர்மையானவர்கள் அல்லர். சுவரில் சாய்த்து வைக்கப்பட்ட மரங்கள் போன்று இருக்கின்றனர். ஒவ்வொரு சப்தமும் தங்களுக்கு எதிரானது என்று எண்ணுகிறார்கள். இவர்கள்தாம் உம் பகைவர்கள். ஆகவே இவர்களிடம் நீர் எச்சரிக்கையாக இருப்பீராக. அல்லாஹ் இவர்களை அழித்து விடுவான். இவர்கள் சத்தியத்திலிருந்து எங்கு செல்கின்றனர்? இன்னும் வாருங்கள், அல்லாஹ்வின் தூதர் உங்களுக்காக இறைவனிடம் பாவ மன்னிப்பு தேடுவார் என்று இவர்களிடம் கூறப்பட்டால் இவர்கள் தங்கள் தலைகளை சாய்த்து கொண்டு பெருமை கொண்டவர்களாக திரும்பிச் செல்வதை நீர் காண்பீர். அவர்களுக்காக நீர் பாவ மன்னிப்பு கோரினாலும் அல்லது பாவ மன்னிப்பு கோராவிட்டாலும் அவர்களுக்கு சமமேயாகும். அல்லாஹ் அவர்களுக்கு பாவ மன்னிப்பளிக்க மாட்டான். பாவம் செய்யும் சமூகத்தாரை நிச்சயமாக அல்லாஹ் நேர்வழி செலுத்த மாட்டான். இவர்கள்தாம் அல்லாஹ்வின் தூதருடன் இருப்பவர்கள். அவரை விட்டும் பிரிந்து செல்லும் வரை அவர்களுக்காக நீங்கள் செலவு செய்யாதீர்கள் என்று கூறியவர்கள். வானங்களிலும் பூமியிலுமுள்ள பொக்கிஷங்கள் அல்லாஹ்வுக்கே சொந்தமானவை. ஆனால் இந்நயவஞ்சகர்கள் அதை உணர்ந்து கொள்ள மாட்டார்கள். நாங்கள் அல் மதீனாவுக்கு திரும்புவோமானால் கண்ணியமானவர்கள் தாழ்ந்தவர்களை அதிக அதிலிருந்து நிச்சயமாக வெளியேற்றி விடுவார்கள் என்று அவர்கள் கூறுகின்றனர். ஆனால் கண்ணியம் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் மூமின்களுக்குமே உரியது. எனினும் இவ் இந்நயவஞ்சகர்கள் அதை அதை அறிந்து கொள்ள மாட்டார்கள். ருக்குஹ் மூணு.
ஈமான் கொண்டவர்களே! உங்கள் செல்வமும் உங்களுடைய மக்களும் அல்லாஹ்வின் நினைப்பை விட்டும் உங்களைப் பராமுகமாக்கி விட வேண்டாம். எவர் இவ்வாறு செய்கிறாரோ நிச்சயமாக அவர்கள்தாம் நஷ்டமடைந்தவர்கள். உங்களில் ஒருவருக்கு மரணம் வரும் முன்னரே நாம் உங்களுக்கு அளித்த பொருளிலிருந்து தான தர்மம் செய்து கொள்ளுங்கள். அவ்வாறு செய்யாது மரணிக்கும் சமயம், என் இறைவனே! என் தவணையை எனக்கு சிறிது பிற்படுத்தி பிற்படுத்தக் கூடாதா? அப்படியாயின் நானும் தான தர்மம் செய்து சாலிஹான நல்லவர்களில் ஒருவனாக ஆகிவிடுவேனே என்று கூறுவான். ஆனால் அல்லாஹ் எந்த ஆத்மாவுக்கும் அதன் தவணை வந்து விட்டால் அதனைப் பிற்படுத்த மாட்டான். நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் நன்கு அறிந்தே இருக்கிறான். அத்தியாயம் அறுபத்து நாலு, சூரத்து காஃபூன் நஷ்டம், ருக்குஹு ரெண்டு, வசனங்கள் பதினெட்டு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அல்லாஹ்வையே தஸ்பீஹு ஸ்துதி செய்கின்றன. அவனுக்கே ஆட்சி உரியது. இன்னும் புகழனைத்தும் அவனுக்குரியதே. அன்றியும் எல்லா பொருட்களின் மீதும் அவன் பேராற்றலுடையவன். மானிடர்களே! அவனை அவனே உங்களைப் படைத்தவன். உங்களிடம் காஃபிரும் உண்டு, முஃமின்களும் உண்டு. இன்னும் நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் நோக்கியவாறே இருக்கிறான். வானங்களையும் பூமியையும் அவன் சத்தியத்துடன் தக்க முறையில் படைத்துள்ளான். அன்றியும் உங்களை உருவாக்கி உங்கள் உருவங்களையும் அழகாக்கினான். அவனிடம் யாவருக்கும் மீளுதல் இருக்கிறது. வானங்களிலும் பூமியிலும் உள்ளவற்றை அவன் அறிகிறான். நீங்கள் இரகசியமாக்கி வைப்பதையும் பகிரங்கமாக்கி வைப்பதையும் அவன் அறிகிறான். மேலும் இருதயங்களிலுள்ளவற்றையெல்லாம் அல்லாஹ் அறிகிறான். இதற்கு முன் நிராகரித்துக் கொண்டவர்களின் செய்தி உங்களுக்கு வரவில்லையா? பின்னர் அவர்கள் தங்கள் தீய காரியத்தின் பலனை அனுபவித்த அனுபவித்தனர். அன்றியும் அவர்களுக்கு மறுமையில் நோவினை செய்யும் வேதனை உண்டு. இதற்குக் காரணம், நிச்சயமாக அவர்களுக்கு அவர்களுடைய தூதர்கள் தெளிவான அத்தாட்சிகளுடன் வந்து கொண்டிருந்தாம் வந்து கொண்டு தாமிருந்தனர். ஆனால் அப்போது அவர்களோ, நம் போன்ற ஒரு மனிதரா நமக்கு நேர்வழி காட்டுவார் என்று கூறி அவர்களைப் பின்பற்றுவதை நிராகரித்து பின்வாங்கிக் கொண்டார்கள். அல்லாஹ்வோ அவர்களிலிருந்து எந்த தேவையும் அற்றவன். அன்றியும் அல்லாஹ் எவரிடமிருந்தும் தேவையற்றவன், புகழ் மிக்கவன். மரித்த பின்னர் அவர்கள் எழுப்பப்படவே மாட்டார்கள் என்று நிராகரிப்பவர்கள் எண்ணிக்கொண்டனர். அப்படியல்ல. என்னுடைய இறைவன் மீது சத்தியமாக நீங்கள் நிச்சயமாக எழுப்பப்படுவீர்கள். பிறகு நீங்கள் செய்து கொண்டிருந்தவை பற்றி நிச்சயமாக அறிவிக்கப்படுவீர்கள். மேலும் அது அல்லாஹ்வுக்கு மிகவும் எளிதேயாகும் என்று நபியே நீர் கூறுவீராக. ஆகவே நீங்கள் அல்லாஹ்வின் மீதும் அவன் தூதர் மீதும் நாம் இறக்கி வைத்த வேதமாகிய ஒளியின் மீதும் ஈமான் கொள்ளுங்கள். அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கு அறிந்தே இருக்கிறான் நன்கு தெரிந்தே இருக்கிறான்.
ஒன்று திரட்டும் மறுமை நாளுக்காக அவன் உங்களை ஒன்று திரட்டும் நாள் அதுவே தீயோரை நஷ்டப்படுத்தும் நாளாகும். ஆனால் எவர் அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டு ஸாலிஹான நல்ல அமல்களைச் செய்கிறார்களோ அவர்களுடைய பாவங்களை அவரைவிட்டும் நீக்கி ஆறுகள் அவற்றின் கீழே ஓடிக்கொண்டிருக்கும் சுவர்க்கச் சோலைகளிலும் அவன் அவரைப் பிரவேசிக்கச் செய்வான். அவற்றில் என்றென்றும் இருப்பார்கள். இது மகத்தான பாக்கியமாகும். அன்றியும் எவர்கள் நிராகரித்து நம்முடைய வசனங்களைப் பொய்யாக்குகிறார்களோ அவர்கள் நரகவாசிகளே. அதில் அவர்கள் என்றென்றும் தங்கியிருப்பார்கள். அதுவே மிகவும் கெட்ட சேருமிடமாகும். ருகூஉ இரண்டு. நிகழும் நிகழ்ச்சிக்கெல்லாம் அல்லாஹ்வின் அனுமதி கொண்டேயல்லாமல் வேறு இல்லை. மேலும் எவர் அல்லாஹ்வின் மீது ஈமான் கொள்கிறாரோ அவருடைய இருதயத்தை அவன் நேர்வழியில் செலுத்துகிறான். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் நன்கறிந்தவன். ஆகவே நீங்கள் அல்லாஹ்வுக்கு வழிபடுங்கள். அவனுடைய தூதருக்கும் வழிபடுங்கள். இதை நீங்கள் புறக்கணித்துப் பின்வாங்கினீர்களானால் உங்களுக்கே இழப்பாகும். நம் தூதர் மீதுள்ள கடமை தெளிவாக எடுத்துரைப்பதுதான். அல்லாஹ் அவனைத் தவிர்த்து வேறு நாயனில்லை. மேலும் முஃமின்கள் அல்லாஹ்வின் மீதே முற்றிலும் நம்பிக்கை கொண்டு சார்ந்திருப்பார்களாக. ஈமான் கொண்டவர்களே! நிச்சயமாக உங்கள் மனைவியர்களிலும் உங்கள் மக்களிலும் உங்களுக்கு விரோதிகள் இருக்கின்றனர். எனவே எவர்களைப் பற்றி நீங்கள் அவர்களைப் பற்றி நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள். அன்றியும் அவர்களின் குற்றம் குறைகளை மன்னித்தும் அவற்றைப் பொருட்படுத்தாமலும் சகித்துக் கொண்டும் இருப்பீர்களாயின் நிச்சயமாக அல்லாஹ் மிகவும் மன்னிப்பவன் மிகவும் கிருபையுடையவன். உங்கள் பொருள்களும் உங்கள் மக்களும் உங்களை உங்களுக்கு சோதனைதான். உங்கள் பொருள்களும் உங்கள் மக்களும் உங்களுக்கு சோதனைதான். ஆனால் அல்லாஹ் அவனிடம் அவனிடம்தான் மகத்தான நற்கூலி இருக்கிறது. ஆகவே உங்களால் இயன்றவரை அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். அவன் போதனைகளைச் செவிதாழ்த்திக் கேளுங்கள். அவனுக்கு வழிபடுங்கள். அவன் பாதையில் செலவு செய்யுங்கள். இது உங்களுக்கே மேலான நன்மையா நன்மையாக இருக்கும். அன்றியும் எவர்கள் உலோபத்தனத்திலிருந்து காக்கப்படுகிறார்களோ அவர்கள்தாம் வெற்றி பெற்றவர்கள். நீங்கள் அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடுத்தால் அதை அவன் உங்களுக்கு இரட்டிப்பு இரட்டிப்பாக்குவான். அன்றியும் அவன் உங்களை மன்னிப்பான். அல்லாஹ்வோ நன்றியை ஏற்பவன் சகிப்பவன். மறைவானவற்றையும் பகிரங்கமானவற்றையும் அறிபவன். யாவரையும் மிகைத்தவன் ஞானம் மிக்கவன். அத்தியாயம் அறுபத்தஞ்சு. சூரத்துத் தலாக் விவாகரத்து விவாகரத்து ருகூ ரெண்டு வசனங்கள் பன்னெண்டு. ருகூ ஒன்று. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நபியே! நீங்கள் பெண்களை தலாக் சொல்வீர்களானால் அவர்களின் இத்தாவை இத்தாவைக் கணக்கிட ஏற்ற வகையில் மாதவிடாய் அல்லாத காலங்களில் தலாக் கூறுங்கள். உங்கள் இறைவனாகிய அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். தவிர அப்பெண்கள் பகிரங்கமான மானக்கேடான காரியத்தைச் செய்தாலன்றி அவர்களை அவர்களின் வீடுகளிலிருந்து நீங்கள் வெளியேற்றாதீர்கள். அவர்களும் வெளியேறலாகாது. இவை அல்லாஹ் விதிக்கும் வரம்புகள். எவர் அல்லாஹ்வின் வரம்புகளை மீறுகிறாரோ அவர் திடமாக தமக்குத் தாமே அநியாயம் செய்து கொள்கிறார். ஏனெனில் கூடி வாழ்வதற்காக இதன் பின்னரும் அல்லாஹ் ஏதாவது ஒரு வழியை உண்டாக்கலாம் என்பதை அறிய மாட்டீர். ஆகவே அவர்கள் தங்கள் இத்தாவின் தவணையை நெருங்கினால் அப்பொழுது முறைப்படி மனைவியராக அவர்களை நிறுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் அல்லது முறைப்படி அவர்களை பிரிந்து விட்டு விடுங்கள். அன்றியும் உங்களில் நியாயமுடைய இருவரை சாட்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் சாட்சியத்தை அல்லாஹ்வுக்காக நேர்மையாக நிலைப்படுத்துங்கள். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் விசுவாசம் கொண்டிருப்போருக்கு இந்த நற்போதனை செய்யப்படுகிறது. தவிர எவர் அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடக்கின்றனரோ நடக்கின்றாரோ அவருக்கு அவன் தக்க ஒரு வழியை உண்டாக்குவான். அத்தகையவருக்கு அவன் அவர் எண்ணியிராத புறத்திலிருந்து அவன் உணவு வசதிகளை அளிக்கிறான். மேலும் எவர் அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டு அவனை முற்றிலும் சார்ந்திருக்கிறாரோ அவருக்கு அவன் போதுமானவன். நிச்சயமாக அல்லாஹ் தன் காரியத்தை நிறைவ நிறைவாக்குபவன். திண்ணமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு அளவை உண்டாக்கி வைத்திருக்கிறான். மேலும் உங்கள் பெண்களில் எவரும் மாதவிடாயின் நம்பிக்கையிழந்து அவர்களுடைய இத்தாவை கணக்கிடுவது பற்றி நீங்கள் சந்தேகப்பட்டால் அப்பெண்களுக்கு மாதவிடாயே ஏற்படா பெண் பெண் அப்பெண்களுக்கும் மாதவிடாயே ஏற்படா பெண்களுக்கும் இத்தாவின் தவணை மூன்று மாதங்களாகும். தவிர கர்ப்பமுடைய பெண்களுக்கு அவர்களுடைய இத்தாவின் தவணை அவர்கள் பிரசவிக்கும் வரையாகும். மேலும் எவர் அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடக்கின்றாரோ அவருடைய காரியத்தை அவன் எளிதாக்குவான் எளிதாக்குகின்றான். இதுவே அல்லாஹ்வின் கட்டளையாகும். இதை அவன் உங்களுக்கு இறக்கி அருளினான். எவர் அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடந்து கொள்கிறாரோ அவரை அவருடைய பாவங்களை விட்டும் நீங்கி நீக்கி அவருக்கு நற்கூலியும் மகத்தானதாக்குகிறான். உங்கள் சக்திக்கேற்ப நீங்கள் குடியிருக்கும் இடத்தில் இத்தாவிலிருக்கும் பெண்கள் நீங்கள் குடியிருக்கச் செய்யுங்கள். அவர் அவர்களுடைய நெருக்கடி அவர் அவர்களுக்கு நெருக்கடி உண்டாக்குவதற்காக அவர்களுக்கு தொல்லை கொடுக்காதீர்கள். அவர்கள் கர்ப்பமுடையவர்களாக இருந்தால் அவர்கள் பிரசவிக்கும் வரை அவர்களுக்காக செலவு செய்யுங்கள். அன்றியும் அவர்கள் உங்களுக்காக உங்கள் குழந்தைக்கு பாலூட்டினால் அதற்கான கூலியை அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள். இதை பற்றி உங்களுக்கு நேர்மையாக பேசி முடிவு செய்து உங்களுக்குள் நேர்மையாக பேசி முடிவு செய்து கொள்ளுங்கள். ஆனால் இது பற்றி உங்களுக்கு சிரமம் ஏற்பட்டால் அக்குழந்தைக்கு மற்றொருத்தி பால் கொடுக்கலாம். தக்க வசதியுடையவர்கள் தம் வசதிக்கேற்ப இவ்விஷயத்தில் செலவு செய்து கொள்ளவும். ஆனால் எவர் மீது எவர் அவருடைய உணவு வசதி நெருக்கடியாக்கப்பட்டுள்ளதோ அவர் தமக்கு அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து செலவு செய்து கொள்ளவும். எந்த ஆத்மாவையும் அல்லாஹ் அதற்குக் கொடுத்திருப்பது கொடுத்திருப்பதையல்லாமல் மிகையாக செலவு செய்யும்படி சிரமப்படுத்த மாட்டான். கஷ்டத்திற்குப் பின்னர் அல்லாஹ் அதி சீக்கிரத்தில் இலகுவை சுகத்தை உண்டாக்கி அருள்வான். ருக்கு ரெண்டு. எத்தனையோ ஊர்கள் தம் இறைவனுடையவும் அவனுடைய தூதர்களுடையவும் கட்டளை கட்டளைக்கு மாறு செய்தனர். ஆதலால் நாம் வெகு கடுமையாக அவற்றை கணக்கு கேட்டு அவர்களை கொடிய வேதனை வேதனையாகவும் வேதனை செய்தோம். இவ்வாறு அவை தம் செயலுக்குரிய தண்டனையை அனுபவித்துக் கொண்டன. அன்றியும் அவர்களுடைய செயல்களின் முடிவும் நஷ்டமாகவே ஆயிற்று. அல்லாஹ் அவர்களுக்கு கடினமான வேதனையை மறுமையில் சித்தப்படுத்தியிருக்கிறான். ஆகவே ஈமான் கொண்டுள்ள அறிவுடையோரே, அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். திட்டமாக அல்லாஹ் உங்களுக்கு நினைவுறுத்தும் இவ் இவ்வுபதேசத்தை இறக்கி வைத்திருக்கிறான். அன்றியும் ஒரு தூதரையும் அவன் அனுப்பி வைத்தான். அவர் அல்லாஹ்வுடைய தெளிவான வசனங்களை உங்களுக்கு ஓதி காண்பிக்கிறார். ஈமான் கொண்டு சாலிகான நல்ல அமல்களை செய்பவர்களை இருள்களிலிருந்து ஒளியின் பக்கம் கொண்டு வருவதற்காக. மேலும் எவர் அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டு சாலிகான நல்ல அமல் செய்கின்றாரோ அவரை அல்லாஹ் சோன சோலைகளில் பிரவேசிக்க செய்கின்றான். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவற்றில் அவர்கள் என்றென்றும் இருப்பார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு திடமாக உணவளி உணவை அழகாக்கினான். அல்லாஹ் தான் ஏழு வானங்களையும் இன்னும் பூமியிலிருந்து அவற்றைப் போலவும் படைத்தான். நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பொருட்கள் மீதும் சக்தியுடையவன் என்பதையும், மேலும் நிச்சயமாக அல்லாஹ் தன் ஞானத்தால் எல்லா பொருள்களையும் சூழ்கறிந்த சூழ்க சூழ்ந்தறிகிறான் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்வதற்காக அவற்றில் வானங்கள் பூமியிடையே அவன் கட்டளையை கட்டளை இறக்கிக் கொண்டே இருக்கிறது. அவன் கட்டளை இறங்கிக் கொண்டே இருக்கிறது. அத்தியாயம் அறுபத்தாறு. சூரத்துல் தஹ்ரீம் விளக்குதல். ருக்கு ரெண்டு வசனங்கள் பன்னெண்டு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நபியே, உம் மனைவியரில் திருப்தியை நாடி அல்லாஹ் உமக்கு அனுமதி அனுமதித்துள்ளதை ஏன் விலக்கிக் கொண்டீர்? மேலும் அல்லாஹ் மிகவும் மன்னிப்பவன், மிக்க கிருபையுடையவன். அல்லாஹ் உங்களுடைய சத்தியங்களை சிலபோது தக்க பரிகாரங்களுடன் முறித்து விடுவதை உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறான். மேலும் அல்லாஹ் உங்கள் எஜமானன். மேலும் அவன் நன்கறிந்தவன், ஞானமிக்கவன். மேலும் நபி தம் மனைவியர் ஒருவரிடம் ஒரு செய்தியை ரகசியமாக ஆக்கி வைத்தபோது அவர் மற்றவருக்கு அதை அறிவித்ததும் அவ்விஷயத்தை அல்லாஹ் அவருக்கு வெளியாக்கி வைத்தான். அவர் அதில் சிலதை தெரிவித்தும் சிலதை தெரிவிக்காது புறக்கணித்தும் இருந்தார். இவ்வாறு அவர் அதை தெரிவித்தபோது, உங்களுக்கு இதை தெரிவித்தவர் யார் என்று அப்பெண் கேட்டார். அதற்கு அவர், யாவற்றையும் நன்கறிந்தோனும் உணர்ந்தோனும் ஆகிய அல்லாஹ் எனக்கு அறிவித்தான் என்று பதில் கூறினார். நீங்கள் இருவரும் இதற்காக அல்லாஹ்விடம் தவ்பா செய்வீர்களாயின் அது உங்களுக்கு நலமாகும். ஏனெனில் நிச்சயமாக உங்கள் இருவரின் இதயங்களும் இவ்விஷயத்தில் கோணி சாய்ந்துவிட்டன. தவிர நீங்கள் இருவரும் அவருக்கெதிராய் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ் அவருடைய எஜமானன் அவருக்கு உதவுவான். அன்றியும் ஜிப்ரயீலும் ஸாலிஹான முஃமின்களும் உதவுவார்கள். அதன்பின் மலக்குகளும் அவர்களுக்கு உதவியாளராக இருப்பார்கள். அவர் அவர் உங்களை தலாக் சொல்லிவிட்டால் உங்களை விட சிறந்த முஸ்லிம்களான முஃமின்களான இறைவனுக்கு வழிபட்டு நடப்பவர்கள் நடப்பவர்களான தௌபா செய்பவர்களான வணங்குபவர்களான நோன்பு நோற்பவர்களான கண்ணியம் கன்னி கன்னிமை கழிந்தவர் இன்னும் கன்னிமைப் பெண்டிர் இத்தகையவரை அவருடைய இறைவன் அவருக்கு உங்களுக்கு பகரமாக மனைவியராகக் கொடுக்கப் போதுமானவன். முஃமின்களே! உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டுக் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அதன் எரிபொருள் மனிதர்களும் கல்லுமேயாகும். அதில் கடுமையான பலசாலிகளான மலக்குகள் காவல் இருக்கின்றனர். அல்லாஹ் அவர்களை ஏவிய எதிலும் அவர்கள் மாறு செய்ய மாட்டார்கள். தாங்கள் ஏவப்பட்டபடியே அவர்கள் செய்து வருவார்கள். அன்று காஃபிர்களிடம், நிராகரித்தோரே! இன்று நீங்கள் எந்தப் புகழும் கூறாதீர்கள். நீங்கள் கூலி கொடுக்கப்படுவதெல்லாம் நீங்கள் செய்து கொண்டிருந்ததற்குத்தான். ருகூ இரண்டு. ஈமான் கொண்டவர்களே! களப்பற்ற மனதோடு அல்லாஹ்விடம் தவ்பா செய்து பாவ மன்னிப்புப் பெறுங்கள். உங்கள் இறைவன் உங்கள் பாவங்களை உங்களை விட்டுப் போக்கி உங்களைச் சுவனச் சோலைகளில் பிரவேசிக்கச் செய்வான். அவற்றின் கீழே ஆறுகள் சதா ஓடிக்கொண்டே இருக்கும். தன் நபியையும் அவருடன் ஈமான் கொண்டார்களே அவர்களையும் அந்நாளில் அல்லாஹ் இழிவுபடுத்த மாட்டான். அன்று ஈடேற்றம் பெற்ற அவர்களுடைய பிரகாச ஒளி அவர்களுக்கு முன்னும் அவர்களுடைய வலப்புறத்திலும் விரைந்து கொண்டிருக்கும். அவர்கள், எங்கள் இறைவா! எங்களுக்கு எங்களுடைய பிரகாசத்தை நீ முழுமையாக்கி வைப்பாயாக. எங்களுக்கு மன்னிப்பும் அருள்வாயாக. நிச்சயமாக நீ எல்லாப் பொருட்கள் மீதும் பேராற்றலுடையவன் என்று கூறி பிரார்த்தனை செய்து கொண்டு இருப்பார்கள். நபியே! காஃபிர்களுடன் காஃபிர்களுடனும் முனாஃபிக்குகளுடனும் நீர் போரிட்டு அவர்களிடம் கண்டிப்புடன் இருப்பீராக. அன்றியும் அவர்கள் ஒதுங்குமிடம் நரகமேயாகும். அது மிகவும் கெட்ட சேருமிடம் ஆகும். நிராகரிப்பவர்களுக்கு நூஹுடைய மனைவியையும் லூத்துடைய மனைவியையும் அல்லாஹ் உதாரணமாக்கி வைக்கிறான். இவ்விருவரும் ஸாலிஹான நம் நல்லடியார்களில் இரு நல்லடியாரின் மனைவிகளாகவே இருந்தனர். எனினும் இவ்விருவரும் தம் கணவர்களை மோசம் செய்தனர். எனவே அவ்விருவரும் தம் மனைவியரான அவ்விருவரை விட்டும் அல்லாஹ்விலிருந்து அல்லாஹ்விலிருந்து வேதனையைத் தடுக்க இயலவில்லை. இன்னும் நீங்கள் இருவரும் நரக நெருப்பில் நுழைவ நுழைபவர்களுடனே நுழையுங்கள் என்று இவ்விருவருக்கும் கூறப்பட்டது.
மேலும் ஈமான் கொண்டவர்களுக்கு ஃபிர்அவ்னின் மனைவியை அல்லாஹ் உதாரணமாகக் கூறுகிறான். அவர், இறைவா! எனக்காக உன்னிடத்தில் சுவர்க்கத்தில் ஒரு வீட்டைக் கட்டித் தருவாயாக. இன்னும் ஃபிர்அவ்னை விட்டு அவன் செயல்களை விட்டும் என்னைக் காப்பாற்றுவாயாக. இன்னும் அநியாயக்கார சமூகத்தாரிடமிருந்தும் என்னைக் காப்பாற்றுவாயாக என்று பிரார்த்தித்துக் கூறினார். மேலும் இம்ரானின் புதல்வியான மர்யமையும் அல்லாஹ் உதாரணமாக்கினான். அவர் தம் கற்பைக் காத்துக் கொண்டார். நாம் அவரில் நம் ரூஹிலிருந்து ஆத்மாவிலிருந்து ஊதினோம். மேலும் அவர் தம் இறைவனின் வார்த்தைகளையும் அவனுடைய வேதங்களையும் மெய்ப்பித்தார் ஏற்றுக் கொண்டார். இன்னும் அவர் அல்லாஹ்வை வணங்கி வழிபட்டவர்களில் ஒருவராகவும் இருந்தார்.